வணக்கம். ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கரில் தேமுதிக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேமுதிக மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் விழா நடைபெற்றது. முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் பி ஆர் மனோகரன் தலைமையில் மாவட்ட அவைத்தலைவர் காசிநாதன், மாவட்ட பொறுப்பாளர் அசோகன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், சோளிங்கர் நகர கழக செயலாளர் ரகு அனைவரையும் வரவேற்க இளைய கேப்டன் பிரபாகரன் கலந்து கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் விஜயகாந்தின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் பேசுகையில், எங்கள் கட்சி நீருக்கும் மோருக்கும் பீருக்கும் ஆசைப்பட்டு வந்த கூட்டம் இல்லை. சாதாரண குடிமக்கள் பைக் வேகமாக ஓட்டினால் அவர்கள் மீது அபராதம் பிடித்து வழக்கு பதிவு செய்யும் இந்த அரசு பணக்காரர்கள் பிள்ளைகளுக்கு ரேஸ் வைத்து ஐநூறு கோடி செலவு செய்யும் யார் அப்பன் வீட்டு சொத்து என்று பேசினார். விஜயகாந்தையும் பிரேமலதாவின் இணைந்து ஒரே ஓர் உருவமாய் பிரபாகரனை இனிமேல் பார்க்க போகிறீர்கள் என்று பேசினார். சோளிங்கர் நரசிம்மசாமி மலைக்கோவிலுக்கு சொந்தமான இடங்களை இரண்டு திராவிட கட்சிகள் சேர்ந்து கூறு போட்டு வளைத்து கட்டிடங்களை கட்டி வருகிறது. மலைகளை குடைவதும் மண் திருடுவதும் கல்லை திருடுவதுமாய் உள்ளது இந்த திராவிட கட்சிகள் என்று பேசினார். இதில் நகர நிர்வாகிகள் கவிஞர் ஞானா, டி கே சுரேஷ், பொன்னுரங்கம், ஒன்றிய செயலாளர் கருணாகரன், மோகன், நரசிம்மன், கோவிந்தராஜ், தணிகைமலை, ராம்மூர்த்தி, மணிகண்டன், சதீஷ், கணேஷ், ஞானசேகர், ரமேஷ், ராஜா, பரசுராமன், மார்டின் ஸ்வீட் உள்ளிட்ட இரண்டாயிரக்கும் மேற்பட்ட தேமுதிக மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எல்லாத்தையுமே நான் தூக்கி போட்டு எங்க தம்பியா எங்க தொண்டர்கள் கூப்பிட்டாங்க, நீங்க கூப்பிட்டீங்க, நான் பண்ணிட்டேன். இனி உங்க கூட மட்டும்தான். காசு கொடுத்து மக்கள் ஓட்டை வாங்குறாங்க, நோட்டுக்காக கொடுக்குற ஓட்டை வாங்குறாங்க. அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் எவ்வளவு நாள் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கும்? அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு நாள் நீங்க மூடி வச்சிட்டீங்கன்னா வேணாம் போகலாம், நீங்க தோத்துனீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷம் உங்களை ஆண்டு பொற்காலமான ஆட்சி அமைக்க முடியும். இன்னிசு அரசியல் பண்றேன்னு எனக்கு தெரியாது. ஏன் இதை சொல்றேன்னா, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எங்க அப்பா ஆறு வாட்டி, எங்க தாத்தா ஆறு வாட்டி முதல்வர் இல்ல, எங்க அப்பா துணை முதல்வர் இல்ல, மேயர் இல்ல. இன்னைக்கு சென்னையில வந்து ஒரு ரேஸ் நடத்துறாரு. யாரு? நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன். ஏதோ புதுமையா சென்னையில பண்றோம், ஒரு ரேஸ் நடத்துறோம். அது எத்தனை பேர் நீங்க பாத்தீங்க அந்த ரேஸ்? யாராச்சும் பாத்தீங்களா? சென்னைக்குள்ள ரேஸ் ஓட்டுறது ஆனா நம்ம நம்ம கொஞ்சம் ஓவர் ஸ்பீடா போனா வழியை நிறுத்தி ஓவர் ஸ்பீடுக்கு போலீஸ் வச்சு லஞ்சம் வாங்குறது, ஊழல், லஞ்சம் செஞ்சு ஊழல் செய்யுது. அப்ப பாஸ்டா போனா தப்பு, ஆனா ரேஸ் ஓட்டும் போது பாஸ்டா போனா தப்பு இல்லை. அந்த ரேஸ் நடத்துறது குறைஞ்சது நானூறுல இருந்து ஐநூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க அரசாங்கம் சார்பா. அந்த நூ அதான் அண்ணன் கேட்க, யார் அப்பா வீட்டு காசாங்க செலவு செஞ்சாங்க? இந்த ரேஸ் யாருக்கு? சாதா தொ- தொழிலாளருக்கா, ஏழ்மையான மக்களுக்கா? பணக்கார வீட்டு பசங்க வந்து வண்டி ஓட்டுறாங்க. அவங்க நீங்க ஐநூறு கோடி செலவு செஞ்சா வண்டி ஓட்ட முடியல. அது ஸ்ரீபெரும்புதூர்ல ரேஸ் ட்ராக், அவன் காசு கொடுத்தா ஓட்ட போறான். வேணும்னா கிராண்ட் பிரிக்ஸ் மொனாக்கோல இருக்கும், அங்க போய் அவன் போய் ஓட்ட போறான். நீங்க எதுக்கு ஐநூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சு இருந்த செஞ்ச கருப்பு பணத்தெல்லாம் வெள்ளையாக்கி ஒரு ரேஸை நடத்தி மக்கள் மனசில் ஏதோ ஒரு புதுமையா கொடுக்கும்? இது வெறும் போட்டோ ஷூட்டோட ஆட்சி தான். இந்த திமுக செஞ்சு மாற்றி அமைக்கணும். பெண்களாக உங்கள் சக்தி தான் இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நூறுக்கும் பீருக்கும் சோறுக்கும் விலை போகாமல் ஒவ்வொரு தேர்தலையுமே வாக்களிக்கிறார். ஏன்னா